இந்த உலகத்துடைய அசௌகரியங்கள் தொந்தரவுகள் சோதனைகளில் இருந்தும் நிம்மதி அடைகிறான் அப்படி என்றால் இந்த உலகத்துடைய இன்பங்களை இன்பங்களாக தான் அனுபவிக்க வேண்டி இருந்தாலும் நிம்மதியாக என்பதற்காக அதை எடுத்துக்கொண்டிருந்தாலும் என் வாழ்க்கைக்கு இது சோதனையாக இருக்குது என் வாதத்துக்கு இது சோதனையாக இருக்கிறது எனது மருமையை சந்திப்பதற்கு மறுபடியை சந்திப்பிக்கிறது பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது என்கின்ற மனநிலையோடு இந்த உலகத்தை அனுபவிச்சு நினைக்கிறான் தானே அவனால மட்டும்தான் துணியா அதாகா இந்த உலகத்துடைய அசௌகரியங்கள் இந்த உலகத்துடைய துன்பங்கள் என்று விடுதலை பெறுகிறான் நிம்மதி அடைகிறான் என்ற வார்த்தை அவனுக்கு மட்டும் என்ன செய்யும் பொருந்தும் ஆனால் காவிராக இருந்தால் மோசமான அவராக இருந்தால் அவரிலிருந்து உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் நிம்மதி அடைகிறார்கள் ரசூலுல்லாயி சல்லாஹுலேயர்கள் சொல்லி காட்டினார்கள் அன்புள்ள சகோதரர்களே மரணம் என்பது நான் சக்கரத்தை பற்றி எடுக்கல மரணம் என்பது இவ்வளவு நிச்சயமாக இப்படிப்பட்ட சூழலில் மரணம் வருமாக இருந்தால் நம்ம இதை தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால் மரணம் எல்லா வகையிலும் எம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹூ தாலா காவிர்களோட சதியை பற்றி சொல்லுவான் குர்வான்ல அற்புதமான ஒரு வசனம் அது காவிர்களுடைய சதிகளை பற்றியா அல்லாஹூத்தாலா சொல்லுவான் சொல்லிட்டு வந்து அல்லாஹ் ஒன்று சொல்லுவான் மொஹீத் சொல்லுவான் அல்லஹு தாலா முகித்தொன்றால் அவர்களை இறைவன் சூழ்ந்திருக்கிறான் பெரிய அதாவது அவர்கள் சதி செய்கிறார்கள் அவர்கள் என்ன செய்தால் சதி செய்தாலும் அல்ல அவருடைய சதியாவிடத்திலே தான் அவருடைய சதிகள் மழையளவுக்கு பெரியவைகளாக இருந்தாலும் சரி தான் சூழ்ந்திருக்கிறான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் உகதியுத்தில ஒரு முந்நூறு பேர் மட்டும் என்ன செஞ்சிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்களா இல்லையா சிலர் யுத்தத்துக்கே வரல அப்ப யுக யுத்தம் தோல்வியில் என்ன செஞ்சது முடிந்த ஒரு யுத்தம் உடனே அந்த மக்கள் என்ன பேசினாங்க தெரியுமா மதினாலும் தப்பினாங்களே அவர்கள் எம்மிடத்திலே இருந்திருந்தால் மரணித்திருக்க மாட்டார்கள் தேவையில்லாம போனதுனாலதான் என்ன செஞ்சாங்க மௌத்தாயிட்டாங்க ஆகிட்டாங்க நாங்க என்ன செஞ்சது விஷயத்தை விளங்கிதான் என்ன செய்தோம் போகாமல் இருந்தோம் இப்படி நயவஞ்சர்கள்லாம் பேசினாங்க அல்லாஹுத்தால நினைத்து அவர்கள் அங்கே அழிச்சிருக்கலாம் ஆனா அல்லாஹுத்தால் ஒரு அழகான வசன இறக்கின அவங்களுக்கு அப்படி என்றால் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்க வந்து தெரிஞ்சுதான் போகல என்றாக இருந்தால் மரணத்தை உங்களுக்கு வராமல் தடுத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹு தாலா சொன்னான் ஏன் அப்படி சொன்னா உங்களுக்கு தான் மௌத்து எங்கே வரும் தெரியுமே உகத்துல வருதுன்னு தெரியுது அப்ப அடுத்த எங்க வரும் தெரியும் இன்னொரு இடத்துல எங்க வரும் தெரியும் அப்ப நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன மௌத்தாக கூடாது நீங்கள் முடிந்தால் மரணிக்காமல் இருங்கள் அல்லாஹூ தாலா என்ன சவாலாக சொன்னார் அப்படின்னா என்ன மனிதனால ஒரு காலமும் தப்ப முடியாது அல்லாஹூத்தாலா என்னது எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறான் அதாவது சூழ்ந்து கொள்ள முடியாது இறைவனை கண்டுபிடிச்சுக்கொள்ள முடியும் எல்லோரும் என்ன செய்யறான் சூழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தால் மரண நம்மளை எந்த அணுவிலும் வந்து சந்திக்க முடியும் என்று தெரிந்தால் எமது வாழ்க்கை எப்படி இருக்கணும் தெரியுமா அதற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரே நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த ஹதீதை பாருங்கள் மன் சாலல்லாஹ ஷஹாதத்தை யார் அல்லாஹவிடத்திலே உயிர் தியாகத்தை சஹீ சஹீதான மரணத்தை கேட்கிறாரோ பல்லகஹுல்லாஹு இயாஹு வல்லகஹுல்லாஹு மனாசில சுஹதாயி ஒயின் மா தாலா ஃபிராஷிகி அல்லாஹ் தால ஷஹாதத்தை அவனுக்கு கொடுப்பான் உயிர் தியாக மரணத்தை அவனுக்கு கொடுப்பான் அவன் தனது படுக்கையில் மரணித்தாலும் சரி எதை கேட்டால் அல்ல அவடத்துல சகாதத்தை கேட்டால் யாரெல்லாம் எனக்கு உயிர் தியாகத்தை தா சகாதத்தான மரணத்தை தா என்று மண் அலல்லாக விசிதுக்கு உண்மையாக கேட்டால் எத்தனை பேர் உண்மையாக கேட்டுக்கிறோம் நிறைய பேர் சகாதத்தை கேட்கிறதே இல்லை நிறைய பேர் சகாதத்தை கேட்பது இல்லை கேட்போம் என்று தான் நிறைய பேர் இருக்கிறார்கள் எப்படி இருக்கிறாங்க இன்ஷால கேட்போம் எல்லா இந்த வேலையெல்லாம் முடிந்த பின்னாலே ஷஹாதத்தான மரணத்துக்கு ராடி தான் ரெடி இல்லாமல் இல்லாமல் இல்ல இந்த இப்பயே கேட்டு நாளைக்கே மூத்தாறதுக்கு என்னது விருப்பம் இல்லை அதனாலதான் இந்த ஹதீஸ்ல என்ன வருது மண் சகல் அல்லாஹ் ஷஹாதத்தை உண்மையாக அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ்வுடைய ஒன்றில் அவர் சகாதத்தா மௌத்தாக்குவான் அல்லது அவர் தனது அதாவது விருப்பிலே மரணித்தாலும் அல்லாஹ் சஹீத் என்ற பட்டத்தை அவருக்கு என்ன செய்வான் கொடுப்பான் எப்படி கேட்டால் உண்மையாக கேட்டால் அன்புள்ள சகோதரர்களே அப்படி ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயத்தில் நாங்கள் எம்மை சரிப்படுத்திக் கொண்டோம் என்றால் மரணத்துக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஒன்று இந்த செகண்ட் மரணம் வந்தால் நான் மரணிக்க தயார் என்பதற்குரிய செய்திகளை நான் சொல்றேன் ஒன்று என்ன தெரியுமா இபாத் அடியார்களுக்கு நாங்கள் ஏதாவது கடமைகள் செய்ய வேண்டியிருந்தால் ஒன்றில் செய்திருக்க வேண்டும் அல்லது செய்ய வேண்டும் என்ற வசியத்திருக்க வேண்டும் இதை நீங்க மெயின்டைன் பண்ணுறோம் கடன் எல்லா மனிதர்கள வாழ்க்கையில் ஓரளவாவது இருக்கும் கடன் இல்லாத மனிதர்கள் அரிது குறைவு ஒரு இருபது முப்பது வீதம் என்ன இருக்கலாம் கடன் என்ன செய்யணும் இந்த நபருக்கு நான் இந்த இடத்துல வாங்கினேன் கொடுக்க வேண்டும் என்ற எழுத்து என்ன செய்ய வேண்டும் இருக்கணும் அப்ப நீங்க மரணிச்சாலும் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு என்ன செய்யாது அது தடை இருக்காத சகிதுக்கு கூட கடன் என்ன செஞ்சிடும் தடையாகிடும் ஆனால் நீங்க எழுதி வச்சீங்கன்னு சொன்னா பொறுப்படைக்கிறது கூட குடும்பங்கள் இருக்கும் அதனால தப்பிடுவீங்க யாருக்காவது அமானித பொருட்கள் உங்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டு திருப்பி கொடுக்க வேண்டி இருந்தால் எழுத்துல என்ன செஞ்சிடணும் அது இருந்துடணும் யாருக்காவது ஒரு வருடத்துல அநியாயம் செய்திருந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து உங்களால் செய்ய முடியாமல் போனால் எழுதிடணும் விளங்கிட்டா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எழுதி ஒரு வசியத்தை தினந்தோறும் நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் மரணிக்கிற நேரத்தில் மறுமையில் உங்களுக்கு எது பிரச்சனை இல்லை உக்கூக்குள் இபாத் அடியார்கள் வந்து உங்களுக்கு குரோசாயம் செய்ய மாட்டாங்க நிற்க மாட்டார்கள் இன்னொன்று இருக்குது என்ன இறைவன் குற்றம் பிடிக்கக்கூடிய குற்றங்கள் இறைவனுக்கு செய்த பாவங்கள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதியான வாக்கு வாக்குமொழியான சகாதத்தில் யூகரு குல்லு குள்ளுத குள்ளுதம்பின் இல்ல தேன் சஹிதுக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர கடனை தவிர என்ற வார்த்தை எங்களுக்கு இஸ்லாம் வாக்காக தந்து இருக்கிறது அப்படி என்றால் நம்ம சகாதத்தாக மரணிப்போம் என்று சொன்னால் சகாதத்தை சிதுக்காக கேட்டோம் என்று சொன்னால் சுகதாக்களுடைய தரம் நம்மளுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நம்ம மரணத்துக்கு தயாராக சகாதத்தை அல்லாட்டை கேட்டணும் என்று சொன்னால் நம்ம சஹிதா தான் என்ன செய்யறோம் மரணிக்கிறோம் என்பது அர்த்தம் அன்புள்ள சகோதரர்களே அந்த மாதிரி ஒரு மரணத்துக்குரிய தருவாயில் வந்தாலும் கூட நாம் என்ன செய்யலாம் அல்லாட்டை மன்னிச்சு மன்றாடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிற மனிதனுடைய பிரச்சனை தெரியுமா இன்றைக்கு முஸ்லீங்களுக்கு எதிராக உலகத்தில் எல்லா இடங்களிலும் பிரச்சனை கலவரங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இதிலிருந்து ரிலீஸ் ஆகுவதற்கு அரசியல் தீர்வு மத்த தீர்வு என்பதெல்லாம் தாண்டி நீ மரணிக்க தயார் என்பதா முதல் தீர்வு முதல் தீர்வு என்ன தெரியுமா நீ மௌத்தாக தயார் என்பதுதான் இந்த உலகத்தில் முதல் தீர்வனத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோ ரசூலாக சொன்னாங்க என்ன இந்த சமுதாயத்தை நோக்கி எல்லாரும் என்ன செய்வார்கள் சாப்பாடு தட்டை வருவது போண்டு வருவார்கள் காரணம் சொல்லிவிட்டு ரசூல் செல்லலாம் அவளை கேட்கப்படுகிறது அவமின் கில்லத்தின் இது யார் ரசூலல்லா அன்றைய தினம் கொஞ்சம் பேராக இருப்போமா காலு கால லபல் அன் தும் கசீர் நீங்கள் நிறைய பேர் இருப்பீர்கள் வலக்கின்னக்கும் குசா உன் குசா இசையில் வெள்ளத்திலே அடிபட்டு செல்கின்ற சருகள் போன்றிருப்பீர்கள் வலையன்சி அன் அல்லாஹு மின் குலுபி அதுபி குமுல் மகாபத்த வலைய கிரிஃபன் அல்லாஹு குலுபி குமுல் வகன் எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து முஸ்லீம்கள் என்ற அச்சத்தை அல்லா எடுப்பான் உங்களது உள்ளங்களில் வகன் என்பதை போடுவான் காலு அமல் வகன் யார சொல்லுல்லா வகன் என்றால் என்ன என்ன பிரச்சனை நாங்கள் வீழ்ச்சிக்கு என்ன காரணம் கால ஹுப்பு துன்யா கரகிய தொல் உலக மோகம் மவுத்தை பற்றிய வெறுப்பு என்று சொன்னாங்களா சொன்னாங்க இவ்வளோதான் வீழ்ச்சிக்கு காரணம் உலக மோகம் மரணம் பற்றிய வெறுப்பு எங்க மரணம் பற்றிய வெறுப்பு இருக்கிறதோ அங்க உலக மோகம் இருக்கும் எங்க உலக மோகம் இருக்கிறதோ அங்க மரணம் பற்றிய வெறுப்பு இருக்கும் எங்க மரணத்துக்குரிய அச்சம் இல்லையோ அங்க உலக மோகம் என்ன செய்யாது இருக்காது அன்புள்ள சகோதரர்களே எனவே தான் சொல்றேன் ஹுக்கூக்கள் இபாதை நம்ம சரிபடுத்த பின்னால் இறைவனுடைய மன்னிப்பை அனுதினமும் வேண்டிக்கொண்டு நம்ம வாழ்ந்தோம் என்று சொன்னால் இன்னொரு விஷயம் இருக்கிறது அது என்ன மூன்றாவது நமது குடும்பத்துக்கும் நமக்கு இடையில் மரணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அடிக்கடி நிகழ வேண்டும் மரணித்தால் நீ எப்படி வாழ்வாய் மரணித்தால் மனைவிடைய லைஃப் எப்படி இருக்கணும் மரணிச்சா பிள்ளைகள் எப்படி வாழணும் மரணித்தா இந்த நிலைமையில எப்படி நீ இந்த நிலைமையில எப்படி இருப்பாய் மரணிச்சா நான் நான் மரணிக்காம நீங்க மரணிச்சா நான் எப்படி இருப்பேன் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நீங்க வச்சு பாருங்க பாப்போம் ஒரு குடும்பத்துக்கு இதுக்கு போற என்ன செய்யறன்ற பிளான் இல்லாமல் பெரிய திட்டங்களை ஏற்பாடெல்லாம் தேவையில்லை ஏற்பாடு செஞ்சு சொத்தை அழிஞ்சா என்ன செய்யறது ஆனால் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைங்களே என்றைக்கும் நான் மரணிக்கலாம் என்றைக்கும் நீங்கள் மரணிக்கலாம் என்ற ஒரு வீர குடும்பமாக இந்த பேச்சுவார்த்தை இருக்குமாக இருந்தால் எந்த தினமாக இருந்தாலும் எந்த நிமிடமாக இந்த மரணம் என்ற செய்தி எந்த பேச்சும் வராமல் ஒரு குடும்பம் பாதிக்குமே அந்த லெவலுக்கு இருக்காது நம்ம நீங்க பேசியது கலந்துரையாடியது இது நடந்தால் என்ன என்று பேசியது என்பதனால பாதிப்பு என்ன செய்யும் குறைவாக இருக்கும் அதே நேரத்தில் நீங்கள் மரணத்தை தொடர்ந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பதனால் அந்த நிமிடம் உங்கள்கிட்ட வந்து இறைவனை பற்றிய விருப்பமும் இறைவனுடைய சந்திப்புடைய ஆசையும் உங்களை அப்படியே தொத்திக்கொள்ளும் ஹராம் இபின் மில்ஹானுடைய செய்தி நம்ம படித்திருக்கிறோம் அவரை வந்து ரசூசல்ல இளைஞர் தானே அனசதியில் அவர் சொல்கிறார்கள் முஸ்லீமே வரக்கூடிய செய்தி எழுபது பேரை ரசூசலா அனுப்பினாங்களே அப்படி எழுப்பி போ அனுப்பி போனவர்கள் இளைஞர்களாக இருந்தார்கள் திருமணம் முடிக்காதவர்கள் பெரும்பாலானவர்கள் அவங்க போய் பிரச்சாரத்துக்கு போன நேரத்தில் துரோகம் செய்து அநியாயம் செய்து அவர் ஒரு பேச்சுவார்த்தைக்காக ஒரு நாலஞ்சு பேர் என்ன செய்யறாங்க அங்கே முன்னு முன்னுக்கு எடுத்துட்டு போகிறாங்க எடுத்துட்டு போய் என்ன செய்தார்கள் ஹராமிபிடுமிலான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் நம்பிக்கையோடு சூழல் இருப்பவர்களெல்லாம் நபியவர்களோட தூதுவர்களாக வந்தவர்கள் நம்பிக்கையோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கண்டிருக்கிறாரு மரணத்தை அவர் சற்றும் எதிர்பார்த்திருப்பாரான் என்று சொல்லவே முடியாது அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு மனிதர் திடீரென அம்பெடுத்து என்ன செஞ்சாரு ஹராமி பின் மில்ஹானுடைய முதுகுப்புறத்தில் குத்தினார் ஏன் குத்தினார் ஒன்றும் தெரியாது முதுகுப்புறத்தில் குத்தி இந்த பகுதியில் என்ன செய்து வருகிறது அன்புள்ள சகோதரர்கள் லாஹூல வலா கோத்த இல்லாவில்ல எப்படி ஒரு சக்தி அந்த மனிதருக்கு அல்லாஹூத்தல கொடுத்து ஏன்னா எதிர்பார்ப்பு அப்படி வந்த உடனேயே குத்துப்பட்ட உடனேயே ரத்தத்தை அப்படி எடுத்தாரு முகத்தில் தலையிலே தேய்ச்சாரு ஃபுஸ்து வரம்பில் காபா கௌபாவுடைய இறைவன் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன் கௌபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்று சொல்றான் பின்னால யாருக்கு ஒத்தினு பார்க்கல ஒரு ஓலம் பெற்ற சத்தம் வரல சவுண்ட் வரல அம்பு இந்த பகுதியில் வருது ரத்தத்தை எடுத்து தலையில தோய்ச்சாரு முகத்தில எடுத்தாரு தடவினாரு கபா கௌபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னார் எப்படி சொல்லலாம் எப்படி வந்தது எப்படி மரணத்தை எதிர்பார்த்த வாழ்க்கை அவங்களாம் உலகத்தில் தான் உலகத்துக்கு ஆசைப்பட்டார்கள் தான் எங்களை போன்ற மனிதர்களாக இருந்தார்கள் ஆனால் ஈ எங்களை விட தரம் மிக்கவர்களாக இருந்தார்கள் எதிர்பார்ப்பு ஒருத்தர் இருந்தது அவங்களுக்கும் சகோதரர்கள் இருந்தார்கள் உறவுகள் இருந்ததே ஆனால் அவட்டால் இந்த எதிர்பார்ப்பு இருந்தது அதனால பெரிய பாரமாக என்ன செய்யல இருக்கலு வரம்பில் ரத்தத்தை அன்புள்ள இந்த வார்த்தை சொல்றதை விடுங்க முகத்தில் எடுத்த உடனே திரும்பி பார்க்காம ரத்தத்தை எடுத்து தலையில தோய்த்து கொண்டு இப்படி சொன்ன இருக்கிறது அம்பால குத்தினாரே அவருடைய உள்ளம் அடி ஆசை நான் தானே வெற்றி பெற்றேன் இவர் தோல்விதானே ஆனா அவர் என்ன சொன்னாரு நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னாரு அன்புள்ள சகோதரர்களே ஒரு சில நாட்களில் அந்த குத்திய ஒரு இஸ்லாத்துக்கு வந்தார் வேற இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யல ஈமானிய பலம் ஈமானிய பலம் அதான் சொன்ன காலி பண்ணி வழி திரதில் படைகளோடு இருந்து கொண்டு என்ன கடிதம் எழுதினாரு அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வாழ்வதற்காக யுத்தம் செய்ய வந்திருக்கிறீர்கள் நான் மரணத்தை விரும்பக்கூடிய ஒரு சமுதாயத்தோடு வந்திருக்கிறேன் நான் மரணத்தை விரும்பக்கூடிய ஒரு சமுதாயத்தோடு வந்திருக்கிறேன் இதனால தான் சகோதரர்களே அவர்களுடைய ஒரே ஒரு தக்பீர் மூலம் படைகள் அதிர்ந்தது அந்த ஒரு காரணம் தான் தக்பீருக்கு அந்த பவர் எங்கிருந்து வந்தது தெரியுமா அல்லாஹு அக்பர் இவர்கள் சொல்ற நேரத்தில் இவர்கள் மரணிக்க தயாராக பதிவு அவர்கள்ட்ட இருந்தது அதனால அந்த தக்பீருக்கு ஒரு அப்படி ஒரு பவர் என்ன செஞ்சது இருந்தது வரலாற்றில் சொல்வார்கள் தக்பீர்கள் மூலமே ரோம் பாரசீகத்துடைய கொடிகள் கீழே விழுந்தன என்று சொல்வார்கள் என்ன காரணம் அந்த ஒரு தைரியம் அவர்கள்ட்ட என்ன செய்திருந்தது இதுதான் எதிர் பெரிய அவர்களை உருவாக்கி இந்த எதிர்பார்ப்பு நான் சொன்னேன் இப்போ இந்த எதிர்பார்ப்பு நம்மகிட்ட எனி டைம் இருந்த இந்த பிரிச்சு நம்ம சரியாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு சரியாக இருக்கும் முகாதி புனி ஜபல் சூலுல்லா இஸ்லாம் சமத்தில் தொழுவித்து விட்டு போகிறாங்க பள்ளிக்கு அங்கே போனால் ஒரு மனிதர் இவர் வந்து பக்கராயெல்லாம் ஓதுவார் ஒரு மனிதர் ஒதுங்கிட்டார் தனியாக தொழுவிட்டார் விவசாயி அதாவது முகாதி புனி ஜபல் அவரை பார்த்து சொல்கிறாரு இன்னைக்கு முனாஃபிக் நீ முனாஃபிக் என்றார் ஒரு ஜமாத்து தொழுகையில் உங்களுக்கு நின்று அது நான் நீண்டமா ஒரு இடத்துக்கு இடத்துக்காக அப்படி போயிட்டீங்கன்னா ரசூல் சல்லாட்ட வழக்கு வருகிறது ரசூல் அங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க ஏன் நீங்க வந்து என்னது இந்த மாதிரி அதை முதையே இப்படி நீங்க முன்னாடி கட்ட சொன்னீர்கள் அல்லாவின் துதரை என்ன செஞ்சாரு அவர் வந்து ஒதுங்கிட்டார் அவர்கிட்ட கேட்டாரு சொன்னா அவர் விவசாயி இவர் இங்க உங்கள்கிட்ட தொழுவிக்க தொழுகிறாரு இங்க நீண்ட சுருத்து ஓதப்படுது திருப்பி அங்க வராரு பக்ரா ஓதுறாரு உடனே ஃபத்தானு அந்த கோவம் வருதானு கேட்டார்கள் முதலே குழப்பம் ஏற்படுத்துகிறவரா நீங்கள் சப்பிஹிஸ்மே ஓதுங்க அப்படின்னு ரசூசா என்ன செய்தார்கள் சின்ன சூரத்துக்களை ஓதுங்கள் என்று ரசூல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள் உங்களுக்கு பின்னால் பலகீனமானவர்கள் தேவையுடையவர்கள் எல்லோரும் தொழுகிறார்கள் என்று ரசூல்லாம் சொன்னாங்க சொன்ன பின்னால் அந்த மனிதர் ஒரு விஷயம் சொன்னார் அதான் அன்புள்ள சகோதரர்கள் ஒரு அழகான வார்த்தை ரசூல் சல்லாஹ் ஒலி வல்லம் அவர்கள்ட்ட வந்து அதாவது கேட்குற அந்த மனிதர் வல்லாஹி லா தன் லா ஆரிஃபு தன் தன் கவலா தன் தன் அத்த முஹாத் நீங்கள் தொழுகையில் என்ன முன்னு முவாதி என்ன முணுமுணுக்கிறார் எனக்கு தெரியாது ஆனால் நான் தொழுகையில் சொர்க்கத்தை கேட்கிறேன் நரகத்தை விட்டு பாதுகாப்பத்தை எடுக்கிறேன்னு சொன்னார் ரசூசல்லாம் சொன்னார் நாங்களும் அதை சுற்றித்தான் என்ன செய்கிறோம் முனு முணுக்கிறோம் ரசூசல்லு சொன்னார்கள் எல்லாம் சொல்லி முடிச்சபோ அந்த மனிதர் சொன்னார் இன் என்னை முனாபிக் என்று சொன்னார் நான் யார் என்பதை நாளை அவர் கண்டுகொள்வார் என்று அவர் போயிட்டார் ஏன்னா யுத்தம் வந்து என்ன செய்து நடக்க போகுது நாளைக்கு அவ்வளோ அவர் சொன்னார் வேறன்னு சொல்லலை அன்புள்ள சகோதரர்களே யுத்தம் அகோரமாக நடக்கிறது நிறைய பேர் ஷஹீதானார்கள் கொல்லப்பட்டவர்களில் இவரும் வருகிறார் ஜமாத்துக்கு பின்பு முனாஃபிக்கு என்று சொல்லப்பட்டாரே அவரும் வருகிறார்கள் ரசூருல்ல ஜபலை அழைத்தார்கள் சாஹிபுக் உங்கள் தோழருக்கு என்ன நடந்தது கேட்டார்கள் முவாது சொன்னார்கள் அஸ்துல்லா நான் நல்லாவிடத்தில் என்ன செய்கிறேன் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே எப்படி அவர்களால் முடிந்தது என்று கேட்கிறேன் இந்த மரணத்தை பற்றி அந்த மாதிரியான எண்ணம் அன்புள்ள சஹோர் அலி சாதிபுலா ரதியாஹுன் அவர்கள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் பதில் யுத்தத்துக்கான அழைப்பு பதில் யுத்தத்திற்கான அழைப்பு நடக்கிறது அந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை போகிறது எப்படி ஒரு எதிர்பார்ப்பு என்று பாருங்கள் பேச்சுவார்த்தை போகிறது அந்த நேரத்தில் தந்தை சொல்கிறார் மகனே வீட்டை பார்த்து கொள்ளுங்கள் பொறுப்பிலே இருங்கள் நான் போகிறேன் என்று சொன்னார்கள் தந்தை மகன் சொன்னார் இல்லை தந்தையே நீங்க வீட்டை பார்த்துக்கங்க நான் பதில் யுத்தத்திற்கு போகிறேன் என்று சொன்னார்கள் எப்படி அந்த பேச்சு நடக்க முடியும் நினைச்சு பாருங்க இந்த பின்னணி இல்லாம பேச்சு நேரத்தில் கடைசியாக தந்தை சொன்னார் துண்டு குலுக்கி போடுவோம் யார் முதலாவது யாருடைய பேர் எடுப்படுகிறதோ அவர் போகட்டும் என்று சொன்னார்கள் இந்த அளவுக்கு நம்ம நிலைமைகள் வராது துண்டு குழுக்கு போடப்படுகிறது அந்த நேரத்தில் தந்தை எடுக்கிறார் மகனுடைய பேர் வருகிறது தந்தை தான் துண்டு குழுக்கிற ஐடியாவும் மகனது பேர் வந்ததே அப்ப மகன் தான் அந்த ஜிஹாது காலத்தில் கலந்து கொள்ள வேண்டும் உடனேயே தந்தை சொன்னார் எப்படி சொன்னார் தெரியுமா மகனே எனக்காக வேண்டி விட்டு கொடுங்கள் நீங்க தான் வந்துகிறீங்க எனக்காக வேண்டி விட்டு கொடுங்கள் நான் போகிறேன் என்று சொன்னார் அதற்கு மகர் சொன்னார் வல்லாஹி யா அபி எனது தந்தையே லவ் கான கைரல் ஜன்னத்தில் ஆதர்த்து கபியா சொர்க்கம் அல்லாத ஒன்றாக இருந்தால் நான் உங்களை முற்படுத்தி இருப்பேன் என்று சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே சொர்க்கம் அல்லாத ஒன்றாக இருந்தால் தந்தையே உங்களைத்தான் நான் முற்படுத்தி இருப்பேன் ஆனால் அது சொர்க்கம் யாரை நான் முற்படுத்த முடியாது என்று சொன்னார்கள் போனார்கள் மரணித்தார்கள் திரும்பி வரவில்லை சகிதாக மரணித்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இவைகளெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு அதை சொல்கிறேன் என்று சொன்னால் இந்த மாதிரியான வரலாறுகள் நம் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் நான் சொன்ன அமைப்பிலான ஒரு தேர்வு நம்மளுக்கு இருந்தால் நமக்கு மரணத்துடைய அந்த எதிர்ப்பை நம்ம தயாராக இருப்போம் அதே போன்று உலகத்துடைய மைனஸான பகுதிகள் இன்பங்கள் தொடராமல் இருத்தலும் பாசங்கள் தொடராமல் பகைமை வருவதும் இந்த உலகத்தில் நம்ம அனுபவித்த இன்பங்கள் எல்லாம் தலைகளாக போவதும் நம்ம இந்த உலகத்தில் நிரந்தரம் என்று எதையெல்லாம் நினைத்தோமோ அதெல்லாம் நிரந்தரமற்ற நிலைமைக்கு மாறுவதும் இந்த உலகத்தில் பலம் என்ற இளமையெல்லாம் முதுமையாவதும் எதெல்லாம் உலகத்தை எடுத்தீங்கன்னா ஒரு மைனஸ் இருப்பதை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் நமது உலகத்துடைய வேகம் செய்யும் குறையும் மரண ஞாபகம் நம்மளை சூழ்ந்திருக்கும் நபியோர்கள் சொன்னது போன்று உத்குரு உதிக்ரஹாதிமில் லத்தாத் அனைத்து இன்பங்களையும் துட்டைத்தறியக்கூடிய மரணத்தை ஞாபகப்படுத்துங்கள் என்று ரசூசல்ல சொல்லம் சொன்னது போன்று நமது உணர்வுகளும் நமது சூழல்களும் இருக்கும்